To Shehzaad view. சோழர்கள் வாழ்ந்த ஊரான தஞ்சாவூர் மாவட்டத்தில் மால்களானது வர தொடங்கிருச்சுங்க. அமைச்சர் வந்து கடந்த மாதம் டிஆர்பி ராஜா நேரில் வந்து தஞ்சாவூர் லாங்வெல் மாலை திறந்து வச்சாரு. இந்த மாலானது தஞ்சாவூர் டேனியஸ் தாமஸ் நகரில் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அப்போது திறக்கப்படலை. இந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடிகை கீர்த்தி சுரேஷ் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாலை வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வச்சாங்க. திறக்கப்பட்ட நாள்ல இருந்து இந்த மால்ல மக்களோட கூட்டம் அலைமோதி தான் வருது. இந்த மாலிற்கு வரும் மக்களை குஷிப்படுத்த பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளும் கடந்த சில நாட்களாக நடந்துச்சு. இந்த நிலையில தஞ்சாவூரின் முதல் மால் திறக்கப்பட்டதுல தஞ்சாவூர் மாவட்ட மக்கள் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தஞ்சாவூருக்கு சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. இந்த நிலையில தற்போது தஞ்சாவூரில் லாங்வெல் மால் திறக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருது. மேலும் சுற்றுலா பயணிகளின் நேரடியாக மாலை வந்து நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸ் நாட்டில இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் இந்த மாலை நேரடியாக கண்டு கழிச்சாங்க. பல்வேறு நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் நேரடியாக மாலிற்கு வந்து சுத்தி பார்த்துட்டு போறாங்க. இதனால நாளுக்கு நாள் தஞ்சாவூர் லாங்வெல் மாலிற்கு வரும் சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை வந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த மால்ல பிவிஆர் சினிமா திரையரங்கு இருக்கிறதுனால பல்வேறு உணவகங்களும் இருக்குது. மக்கள் வந்து தங்களோட குடும்பத்துடன் சினிமா பார்க்க வராங்க. இந்த நிலையில மக்களை கவர்வதற்காக அங்கு வந்து ஃபிளெமிங்கோ சிலை ஒன்று வச்சிருக்காங்க. அதன் முன்னாடி நின்று எல்லாருமே செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க. பிரான்ஸ் நாட்டுல இருந்து வந்தவங்க கூட அதன் முன் நின்று செல்ஃபி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.